அனைவருக்கும் வணக்கம். மனிதரை மிஞ்சும் ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், தீய சக்திகள், துர்சக்திகள், இந்த மாதிரியான கெட்ட விஷயங்களை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகார முறையை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை வந்து நம்ம எந்த நாள் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வரக்கூடிய மே மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை திதி வருது இல்லைங்களா, அந்த நாளில் தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். அமாவாசை திதியானது எப்பொழுது தொடங்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி பதினெட்டு நிமிடத்துக்கு தொடங்கி புதன்கிழமை காலை ஒன்பது மணி வரைக்கும் இருக்குதுங்க. ஒரு வீட்டில் வந்து கெட்ட சக்திகள் இருக்குது, தீய சக்திகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த வீட்டில் வந்து எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய முடியாது, ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க. அப்படிங்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான முன்னேற்றமுமே இருக்காது. இதோடு மட்டும் இல்லாமல் நம்ம துர்சக்திகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட விஷயங்களையுமே நமக்கு குறிக்குங்க. அந்த வகையில் பார்த்துக்கிட்டோம்னா வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் வர்றது, அடிக்கடி நோய் நொடிகள் வர்றது, முக்கியமாக பார்த்திங்கன்னா வறுமை நிலை, இந்த வறுமை நிலையில் சிக்கிட்டு தவிக்கிறது, தரித்திர நிலையில் மாட்டிகிட்டு இருக்கிறது, பில்லி ஏவல் சூனியம் இந்த மாதிரி விஷயங்களில் மாட்டிகிட்டு இருக்கிறது, பேர் புகழ் அந்தஸ்து இந்த மாதிரியான குறைபாடுகள் ஏற்படுறது, இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு கெட்ட சக்தி, கெட்ட ஆதிக்கம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஒரு வீட்டில் வந்து இந்த மாதிரி எதிர்மறை ஆற்றலோ தீய சக்திகளோ இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த வீட்டில் வந்து எந்த ஒரு மங்களகரமான காரியங்களையுமே நடக்காது அப்படின்னே சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு வித துர்நாற்றம் வீசுவது, அபசகுனமான செயல்பாடுகள் அடிக்கடி வீட்டில் நடக்கிறது, இந்த மாதிரியான அறிகுறி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி துஷ்ட சக்திகளால் அந்த வீடு பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா எந்த தாந்திரிக முறையில் வந்து நம்ம இதை நம்ம வீட்டில் இருந்து விரட்டி அடிக்க முடியும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு பரிகாரம் செய்யறதுக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த நாளுங்க. இந்த நாளில் வந்து அமாவாசை வர்றது அப்படின்றது நமக்கு ரொம்பவும் பலனை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் இல்லைங்களா. இந்த நாளில் வந்து நீங்கள் கடலுக்கு பக்கத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் கடல் தண்ணீர் வந்து நீங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு லிட்டர் அளவு ஒரு கேன் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைங்க. இப்போ வந்து கடலுக்கு பக்கத்தில் இல்லைங்கம்மா அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்து கடைக்கு போயிட்டு கல் உப்பு வந்து வாங்கிட்டு வரணும். சுத்திகரிக்கப்பட்ட அந்த பாக்கெட்டில் இருக்கும் இல்லைங்களா, அந்த கல் உப்பை நீங்கள் வாங்கக்கூடாதுங்க. மூட்டையில் வந்து மொத்தமாக வச்சு விற்பாங்க இல்லைங்களா, அந்த கல் உப்புலேருந்து நீங்கள் ஒரு ரெண்டு கிலோ அளவு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் இப்போ இந்த மாதிரி கடல் பக்கத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கடல் நீர் எடுத்துக்கலாம். கடல் பக்கத்தில் இல்லை அப்படின்றவங்க மட்டும் சுத்தப்படுத்தப்படாத கல் உப்பு வந்து நீங்கள் ஒரு ரெண்டு கிலோ வாங்கிக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அமாவாசை வருது இல்லைங்களா? செவ்வாய்க்கிழமை சனி ஹோரை வரக்கூடிய இந்த நேரத்தில் தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். அப்படி சனி ஹோரை எந்த நேரம் வருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, காலை பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் செவ்வாய்க்கிழமை சனி ஹோரை இருக்குதுங்க. இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் இப்போ நான் சொன்னதை கடல் நீராக இருந்தாலும் சரி, கல் உப்பாக இருந்தாலும் சரி, எல்லாம் தயார்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த கடல் தண்ணீர் கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் சனி ஹோரையில் வீட்டுக்கு உள்ளேயும் வீட்டுக்கு வெளியும் எல்லா இடங்கள்லையும் நீங்கள் இந்த தண்ணீரை வந்து தெளித்து விட்டுடுங்க. கடல் தண்ணீர் கிடைக்காத பட்சத்தில் இப்போ உங்கள் வீட்டில் போர் தண்ணீர் இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா கிணத்து தண்ணீர் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அந்த தண்ணியை வந்து எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்து அந்த கல் உப்பை வந்து கலந்து நல்லா கரைச்சி விட்டுடுங்க. இந்த கரைச்சி விட்ட இந்த தண்ணீரை வந்து நீங்கள் வீட்டுக்கு உள்ளேயும் வெளியும் நீங்கள் தெளிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் தெளித்து முடித்ததுக்கு அப்புறமா அதே சனி ஹோரையில் வீடு முழுவதும் தூபம் போடணுங்க. இந்த தூபம் வந்து நீங்கள் தினமும் சனி ஹோரை எப்பொழுதெல்லாம் வருதோ அப்போல்லாம் கூட நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை போடுறது அப்படின்றது உங்கள் வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு ஆற்றலை வந்து கொடுக்குங்க. இந்த தூபத்தை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம் முதற்கொண்டு நீங்கள் எல்லா இடங்கள்லையுமே நீங்கள் போட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு வரும்போது நீங்கள் முன்னேறக்கூடாது அப்படின்னு நினச்சி செய்யக்கூடிய தீய செயல்கள் எல்லாமே உங்களையும் உங்கள் வீட்டையும் விட்டு படிப்படியாக விலகி ஓடுங்க. நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். இப்போ வந்து இந்த தீய சக்திகள், கெட்ட சக்திகள் இதெல்லாம் ஒரு வீட்டில் வந்து விலகிருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் வந்து நல்ல ஒரு செல்வகடாட்சமும் நிலைச்சிருக்குங்க. அந்த வீட்டுக்கு வந்து பேர், புகழ், அந்தஸ்து இந்த மாதிரியான விஷயங்கள் தானாகவே தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்பவும் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த அமாவாசை நாளில் வந்து நீங்கள் இதை செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.